திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். உண்டில்லை எனும் உலகத்து இயல்பிது பண்டில்லை எனும் பரங்கதியுண்டு கொல் கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துரில் விண்டில்லை உள்ளே விளக்கொளியாமே.
திருச்சிற்றம்பலம். உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பிது என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். உலகத்தினர் உலகுக்கு காரணமான இறைவன் என்று ஒருவன் உண்டு என்றும் இல்லை என்றும் பலவாறாக கூறுகின்றனர். ஆன்மாவை விட பழமையானது ஒன்றும் இல்லை என்று கூறுபவர்க்கு பரகதி கிடைக்குமோ? கிடைக்காது தானே. இறைவனை கண்டதில்லை என்று கூறுபவர்களும் கூட சிவனை அறிய விரும்பினால் அவனை தில்லையாகிய தம் மனமண்டலத்தில் ஒளியாக விளங்கும் ஈசனாக காணலாம். உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பிது என்று கூறுகிறார். கடவுள் இருக்கிறார், அதாவது உண்டு என்றும் கடவுள் இல்லை என்றும் வாதம் செய்வது இந்த உலகத்தின் இயல்பு, நமக்கு தெரியும். பண்டில்லை என்னும் பரங்கதி உண்டு கொல், முன்பு இல்லாத ஒன்று, அதாவது இந்த பரங்கதி அல்லது மோட்சம் என்பது புதிதாக வரக்கூடிய ஒன்றா என்ன? எப்பொழுதிலிருந்தோ இருக்கிறது அல்லவா? அப்படி ஒன்று உண்மையாகவே இருக்கிறதா என்று சிலர் சந்தேகம் கொள்வர். கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துரில், நாங்கள் கடவுளை கண்ணால் கண்டதில்லை என்று சொல்லும் நாஸ்திகர்கள் தங்கள் சந்தேகத்தையே அடிப்படையாக கொண்டு உண்மையில் என்னதான் இருக்கிறது என்று ஆழமாக ஒருமுக ஒருமுகப்பட்ட சிந்தையுடன் ஆராய தொடங்கினர். தொடங்கினால் கண்ட கருத்துரில் என்று கூறுகிறார் அல்லவா? அப்படி ஆராய தொடங்கினால் என்ன ஆகும்? விண்டில்லை உள்ளே விளக்குழியாமே, அவர்களுடைய உள்ளத்தின் உள்ளேயே என்றும் நீங்காத சுயமாக ஒளிரும் ஒரு பேரொளியாக இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வான். இந்த பாடல் என்ன கூறுகிறது? கடவுள் உண்டு கடவுள் இல்லை என்று வாதிடுவது உலகின் இயல்புதான். முன்பு இல்லாத ஒரு பரங்கதி என்பது சாத்தியமா என்றும் நாங்கள் கடவுளை கண்டதில்லை என்றும் மனிதர்கள் சந்தேகம் கொள்வார்கள். ஆனால் அவ்வாறு சந்தேகம் கொள்பவர்கள் கூட உண்மையை அறிய வேண்டும் என்ற தீவிரமான தேடலுடன் உள்நோக்கி ஆராய்ந்தால் இறைவன் அவர்களுக்கு உள்ளேயே என்றும் பிரகாசிக்கும் சுயம்பு ஒளியாக வெளிப்படுவான் என்ற கருத்தை தான் தெரிவிக்கிறது இந்த பாடல். இந்த பாடல் ஒரு தத்துவ பாடலாகும். எனவே இதற்கென்று ஒரு குறிப்பிட்ட புராண கதை தனியாக இல்லாவிட்டாலும் நாம் ஏதாவது ஒரு கதையை நோக்கி பார்க்கலாம். பல ஞானிகளின் வாழ்வில் இத்தகைய நிகழ்வை நாம் காணலாம். கடவுள் இல்லை என்று உறுதியாக நம்பிய பலர் தங்கள் கொள்கையிலேயே தீவிரமாக நின்று இல்லை என்பதற்கான காரணத்தை ஆழமாக தேடும்போது அந்த தேடுதலின் முடிவில் அவர்கள் மறுத்த அந்த உண்மையையே தங்களுக்குள் கண் கண்டு அடைவார்கள். கண்டில்லை, கண்டில்லை என்றால் என்ன? நான் பார்க்கவில்லை என்று புறத்தில் தேடும் ஒருவன் கண்ட கருத்துரில் அது ஆழ்ந்து சிந்தித்து உள்நோக்கி தேடும்போது உள்ளே விளக்கொளி தனக்குள்ளேயே ஒளியாக காண்கிறான். எனவே இந்த கவிதையின் கதை என்பது ஒரு நாஸ்திகன் அல்லது சந்தேகவாதி தன் சொந்த முயற்சியினாலேயே உண்மையை உணர்ந்து ஞானம் பெறும் செயல்முறையாகும். இது புறத்தில் நடக்கும் கதையல்ல, ஒரு மனிதனின் அகத்தில் உள்ளே நடக்கும் பயணம்தான். உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பிது பண்டில்லை என்னும் பரங்கதி உண்டு கொல் கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துரில் விண்டில்லை உள்ளே விளக்கொழியாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.